Hello friends, welcome to Rama world. Friends, எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய்தூள் நான் இப்படி தான் அரைக்கிறேன். மிளகா 1 கிலோங்க, thaniya 1 கிலோ, மஞ்சள் 50 கிராம். மொட்டை மாடியில் காய போட்டுட்ருக்கேன், சரிங்களா? பெருங்காயம் 50 கிராம் அந்த கார்னரில் இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் மிளகு 100 கிராம், கடுகு 100 கிராம், ஜீரகம் 100 கிராம், sombu 100 கிராம், வெந்தயம் 100 கிராம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 கிலோ மிளகாவுக்கு தேவையான அளவு இது எல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா அரைச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே நல்லா காய வச்சு அரைக்கணுங்க. இது கூட கருவேப்பிலை காய வச்சு கூட சேர்க்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு கருவேப்பிலை இல்லை, அதனால் இது மட்டும் சேர்த்துருக்காங்க. நிறைய பேர் பருப்பு அந்த மாதிரி சேர்ப்பாங்க. பருப்பு சேர்க்கும்போது குழம்பு திக்னஸ் வரும், ஆனால் சீக்கிரமே கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மில்லுக்கு கொடுத்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு தூக்கில் எப்போவுமே எடுத்து வச்சுக்கிறதுங்க. தேவையான அளவு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.